திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 40வது திருப்பதிகம் குலாப்பத்து. குலாப்பத்து என்ன 10 பாடல்கள் பெருமானை கூடி குலாவுதல் செய்த அந்த பெருமிதத்தோடு பேரானந்தத்திலே மூழ்கி திளைத்திருத்தல், அதை தான் அப்படியே 10 பாடாக நமக்கு கொடுத்துருக்கார் ஐயா. அது தில்லையிலே கூத்த பெருமானை கண்டு பேரானந்தத்தில் திளைத்து பாடிய பதிகம் இதுவாகும். திருச்சிற்றம்பலம். ஓடும் கவுந்தியமே உறவு என்றிட்டு உள் கசிந்து. எப்பவுமே துறவிகளுக்கு ரெண்டே ரெண்டு தான் உறவு இருக்கும். உற்றார் ஆர்வலரோ ஒருத்தர் இல்லை, ஆனால் ரெண்டு மட்டும். என்ன காரணம்? ஓடு திருவோடு வைத்திருப்பார்கள். ஏன்னா பட்டினத்தார் அந்த ஓடை கூட உடச்சிட்டார். இந்த திருவோடு இருக்கு இல்லைங்களா, அது வந்து பிச்சை ஒருவேளை உண்டு இறைவனை அடையும் பொருட்டு, அவரை நினைக்கும் பொருட்டு, அவருக்கு தொண்டு செய்யும் பொருட்டு, அவருடைய பெருமைகளை சொல்லும் பொருட்டு இந்த உடல் இருக்க வேண்டும் அல்லவா, அதற்காக ஒரு வேளை உணவு சாப்பிடுவாங்க. அதற்கு திருவோடு. அதான் ஓடும். கவுந்தியம்னா கௌபீனம், கோவணம். எதற்காக கட்டியிருக்காங்கன்னா தனக்கு ஒரு வேண்டும் வேண்டாமை இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் நம்ம எல்லாம் ஒரு அச்சம் இல்லாமல் அவங்கக்கிட்ட போய் இறைவனை பற்றிய ஞான உபதேசம் பெறுவதற்காக அவர்கள் கட்டியிருப்பாங்க. அதான் அது ரெண்டு மட்டும்தான் உறவு அவங்களுக்கு இந்த உலகத்தில். மற்றது எல்லாமே அவர் தான், சுவாமி தான். உள் கசிந்து மனம் பெருமான் மேலே அன்பாக கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே என தெளிந்து. நாம் தேடக்கூடிய ஒரே பொருள் எதுன்னா மெய்ப்பொருளான சிவபெருமான் திருவடி தான். அதுங்கிறதுல அவங்க மாற்றம் இல்லாமல் தெளிவாக இருப்பாங்களாம். தெளிந்து கூடும் உயிரும் குமண்டையிட. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய துறவிகள். நான் இந்த பிறவிங்கிறதுல மாறி மாறி உடலும் உயிரும் மாறி மாறி இது அதோட சார்ந்திருக்கு, அது இதோட சார்ந்திருக்குங்கிற மாதிரி ஒரு மாறுபட்ட சிந்தனையிலே குமண்டையிடன்னா கூத்து, ஒரே கூத்தாடுது. இதுதான் நம்முடைய வாழ்க்கை. அப்போ சாமி என்ன பண்ணுறாருன்னா, குனித்து அடியே நாடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. இப்படி இருந்த நான் தில்லை கூத்த பெருமானை கண்ணுற்றேன். குனித்த உருவமும் கொவ்வை செவ்வாயிற் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையில் பவளம்போல் மேனியிற் பால் வெந்நீரும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை. அப்பர் பெருமான் சொன்ன மாதிரி அதை மாதிரி அடியன் என்ன பண்ணேன், அந்த பெருமானிடத்தில் பார்த்தேன். ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே, அப்படியே குலாவுதல் செய்தேன். அவனுடைய இன்பத்திலே இரண்டர கலந்தேன்.
பெருமான் ஆண்டானை கொண்டு அவனே தான் நான் ஆட்கொண்டான் அல்லவா, அவனை வைத்து தான் இதெல்லாம் நடந்தது. இரண்டாவது பாட்டு. துடி ஏர் இடுகு இடை தூய் மொழியார் தோல் நசையால். துடின்னா உடுக்கை, ஏர்னா அழகு, இடுகுனா சிறிய இடை, சிறிய துடி போன்ற அழகு சிறு இடையுடைய மகளிர், தூய்மொழியர் நல்ல இனிமையாக பேசக்கூடியவர்கள், தோல் நசையால் வேயுறு அந்த மாதிரி தோல் போன்ற மென்மையான தோள்கள் உடையவர்கள். அப்படி அவங்களுடைய நசையால் விருப்பத்தால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினும், குற்றம் பாவமும் கூடிக்கிட்டே போச்சு, அவ்வளவுலாம் தீமைகள் செய்தாலும். அப்போ இவை மூன்றும் ஒரு மனிதனை இச்சை வயப்படுத்தி அவன் முதல்ல ஆசை, அதுக்கப்புறம் காஞ்சனம், அந்த செல்வத்தை தேடிய பூர்த்தி செய்தல், திரும்ப அப்படியே மாறி மாறி பிறப்பும் இறப்பும் வந்துக்கிட்டு இருக்கியா, அது அப்படி செய்திடினும் இருந்தாலும் முடியேன் பிறவேன் எனை தன தாழ் முயங்குவித்த அடியேன் குலாத்தில்லையாண்டானை கொண்டன்றே. முடியேன்னா இனி இறக்க மாட்டேன், பிறவேன் பிறக்க மாட்டேன். ஆக மரணமிழா பெருவாழும் பிறவாயாக்கை பெரியோன் கொடுப்பான், எனக்கு பிறப்பை நீக்கக்கூடிய பெருமான் அவனுடைய திருவடியை முயங்கி வித்த இன்புறச் செய்த அதிலே அழுத்து வித்த அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அப்படியெல்லாம் குலவி இருக்கக்கூடிய பெருமானை கண்டேன். முடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேள் பெற்ற மூர்த்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள் நீ செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அடிகேள் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. சுந்தரர் சுவாமி. ஆக முடியேன் இனி பிறவேன். இதுதாங்க பெருமான் வழிபட்டா என்ன கிடைக்குது? இறப்பு இல்லை, மரணமிழா பெருவாழ்வு. பிறவா யாக்கை பெரியோனை சேர்ந்தால் பிறப்பிலி, அவன் பிறப்பே இல்லாதவன் நமக்கும் பிறப்பு வராது. இதுதான் அருமையான வார்த்தை, முடியேன் பிறவேன். அப்படிப்பட்ட பெருமானை அடைந்து உய்ந்தேன். என்பு உள் உருக்கி இரு வினையை ஈடழித்து. சுவாமிகிட்ட போனதுனால என்ன நடக்குதுன்னா எலும்பெல்லாம் உருகும்படியாக ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி அப்படி என்னுடைய ஆனந்தத்தை சொரிந்து இரு வினை ஈடழித்து. இப்போ நன்மை நல்வினை தீவினை இரண்டுமே வினைதான். தீவினை துன்பத்தை கொடுத்து பிறப்பை உருவாக்குது, நல்வினை ஒரு போக வாழ்க்கையை கொடுத்து பின்னாலே புண்மையை உணர்த்துது. பெரும் நல்லவதே செய்துக்கிட்டு இருக்கார், தான் செய்தேன்னு செய்தார். அவருக்கு ஒரு பெரிய கோடீஸ்வரர்கிட்ட ஒரே பையனாக பிறந்தார்.
நம்மளாம் நினச்சிக்கோம் செல்வத்தில் திளைச்சிருக்காருன்னு, அந்த செல்வத்தால் தான் அவருக்கு அவ்வளோ பிரச்சனையுமே வந்து சேர்ந்தது. அதனால் நல்வினையும் தான் செய்தேன் என்ற எண்ணம் இல்லாமல் செய்யும்போது நல்வினையும் நமக்கு வராது. அதுதான் இந்த இருவினையும் வினைதான். அது தங்கச்சங்கிலி, இது இரும்புச்சங்கிலி, அவ்வளோதான் விஷயம். இரு வினையை ஈழழித்து துன்பம் களைந்து துன்பத்தை நீக்கி துவந்துவங்கள் தூய்மை செய்து, அதனால் காலப்பழமையிலிருந்து உயிருக்கு அனாதையாக எப்போதும் உயிர் சார்ந்திருக்கக்கூடிய ஆணவ மலம் அவை எல்லாத்தையும் தூய்மை செய்து முன்பு உள்ளவற்றை முழுது அழிய தொல்வினை தீர்தல் எளிதாமே. முன்பு உள்ளது மூட்டை கட்டி வச்சிருக்கிற தொல்வினையெல்லாம் முழுதும் அழிய உள் புகுந்த உயிர்ப்புயிராய் புகுந்த அன்பின் குணாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அப்படியே பேரன்பு மிக்க என் அப்பன் சிவபெருமான் கூத்த பெருமானோடு குலாவுதல் செய்தேன். அவனால் தான் நாலாவது பாட்டு. குறியும் நெறியும் குணமும் இலார் குலாங்கள் தமை பிரியும் மனத்தார் பிரிவறிய பெற்றியனை. சாமி யாரை பிரியவே மாட்டாருங்கிறத சொல்கிறார். எப்படிப்பட்ட தன்மையுடையவர் பிரிவறியா பெற்றியன். அவன் எப்படிப்பட்டவர்னா குறியும் நெறியும் குணமும். அது என்ன குறி? என்ன சிவலிங்கம், கொன்றை, ஆத்தி, அந்த ஆத்திச்சூடியிலே ஆத்தி மலர், திருநீர், கண்டிகை, இவையெல்லாம் பார்த்தா சிவபெருமான் ஞாபகம் வரும். பிறை, திரிசூலம், மழு, மான், சிலம்பு, பாம்பு, சடை, இவையெல்லாம் பார்க்க, புலித்தோல், இவையெல்லாம் பார்க்க பார்க்க சிவபெருமான். அதான் குறிகள். அதில் தலைமையானது லிங்க திருமேனி இல்லவா? ஆக எல்லா இடத்துலையும் சுவாமி இருக்காருன்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குறிகள் தேவையில்லை. ஆனால் அது வரையிலும் அவருக்கு அவருடைய சிந்தனையை பெருமாறதற்கு நமக்கு ஒரு அடையாளம் தேவை. அதான் குறியும் நெறியும் சரிய கிரியை யோகம் ஞானம் அந்த நெறிகள். அதுவும் குணமும் என் குணத்தான். அவன் எல்லாத்துக்கும் முற்றறிவு உடையவன், தானே அறியும் அறிவுடையவன், இப்படிப்பட்ட வரம்பில்லா ஆற்றல் உடையவன் இல்லையா? அப்படியே எவரையும் தன்னை ஈர்க்கக்கூடியவர். இந்த மாதிரியெல்லாம் குணங்கள் எல்லாம் அதை பற்றி அறிவிலார் குலாங்கள் தமை பிரியும் மனத்தார். இப்படிப்பட்ட சிந்தனையே இல்லாதவங்களோட சேரவே மாட்டார்களாம். அவரோடு எப்போதும் சேர்ந்திருப்பாராம் சிவபெருமான். அவருங்கிறது பிரிவே அறிய மாட்டார், பிரிந்தே இருக்க மாட்டார். அப்படிப்பட்ட பெருமான் செறியும் கருத்தில் உருத்து அமுதாம் சிவபதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அதே ஞானத்தை சுவாமியுடைய எண்ணங்களை எல்லாம் ஞானங்கள் எல்லாத்தையும் அறியக்கூடிய அடியார்களுடைய தொழக்கூடிய தில்லை அம்பலம் இது. ஞானத்தால் பெறக்கூடிய பெரும் பரம்பொருள் அது. அதுதான் உருத்தாங்கி அமுதாம் சிவபதத்தை நமக்காக இறங்கி வந்திருக்கக்கூடிய சிவபெருமான் திருவடியை அறியும் அன்பர்கள் குழாவுகின்ற இந்த தில்லை ஆண்டானை கொண்டன்றே நானும் அவரோடு குழாவி இருந்தேன். ஐந்தாவது பாட்டு.
பேரும் குணமும் பிணிப்புறும் இப்பிறவிதனை, இந்த பிறவி தொடர்ந்து பிணிப்புதல், தொடர்பு பண்ணிக்கிட்டே இருக்கு, கட்டப்பட்டிருக்கு. எது அப்படின்னா பேரு குணம். இந்த பெயருக்காகவே வாழ்ந்து வீணாக போகுது. இதுதான் தொடர்ந்து பிறவி வருது. குணம், அது என்ன குணங்களால் நான் வந்து இப்படிப்பட்ட குணம் உடையவன், குணங்களால் தன்னை பெருமையாக நினைக்கிறது. மற்றவங்களோட நான் வந்து குணத்தில் பெரிய குன்று மாதிரி. எதையுமே இயல்பாகவே இதனுடைய கடமை இது. நான் ஒழுக்கமாக வாழ்கிறேன் அப்படிங்கிறதுல பெருமைப்பட வேண்டிய குணம் தேவையில்லை. ஏன்னா என்னுடைய கடப்பாடே இதுதான், என்னுடைய இயல்பு வாழ்க்கை இதுதான், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத நியமமே தவிர, நான் இப்படி வாழ்கிறேங்கிறது ஒரு நல்ல குணத்தால் இருக்கேன், நான் பிறப்புனால இந்த ஒரு வகை வகுப்பில் இருக்கேன், இதெல்லாம் வந்து ஒரு பெருமைப்பட வேண்டியதே இல்லை. இதுதான் நமக்கு பிறவிக்கான தலைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். எதை நம்ம குணம்னு மற்றவங்கள்ட்ட பெருமையாக நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு பிறவியே ஏற்படுத்திடுது. புரிஞ்சு போச்சா? அதுதான் ரெண்டுத்தையும் சொல்கிறார் சாமி. தூறும் பரிசு துரித்த, அதனால தான் குற்றம் வருதான். தூறும் பரிசு ஊறக்கூடிய அந்த குற்றத்தை துரிசறுத்து அதை எல்லாத்தையும் தூர்ந்து போடும்படியாக நீக்கி தொண்டரெல்லாம் சேரும் வகையால் சிவன் கருணை தேன் பருகி, தொண்டரெல்லாம் சேரும் அப்படின்னு கூட்டி கூட்டி எல்லாரும் ஒன்றாக கூடி பெருமானுடைய பேரன்பை நுகரக்கூடிய சிவன் கருணை தேன், அப்படிப்பட்ட தேன் கருணை, அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய பேரன்பு கருணை தேனை பருகி எல்லாரும் குடித்து ஆறும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. இவன் இந்த கருணை தேன் அப்படியே கொட்டி கிடக்குதான் அந்த தேன், அதை போய் அப்படியே பருகி என்னை மறந்து திளைத்து அப்படியே மயங்கி அங்கேயே சேர்ந்து கிடந்தேன் என்று அனுபவத்தை சொல்கிறார் ஐயா. சிவாய நம.